இன்றைய காலத்திலே தற்போதைய அரசும் கடந்த கால சூழ்நிலைகள் நாங்கள் அவதானிக்கிற பொழுது போரிலே இறந்த அனைவருக்குமான ஒரு பொது நினைவு தூபி ஒன்றை அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதுவும் இந்த முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் நிறுவ இருக்கிற நினைவு தூபியும் வித்தியாசமானது. அது எங்களுடைய இன அழிப்பை இல்லாது போகச் செய்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கிறது. இது நாங்கள் இனமாக அழிக்கப்பட்டோம் என்பதை உரத்து சொல்லுகிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதையும் செய்ய முனைந்தாலும் நாங்கள் எம்முடைய அந்த உண உணர்வுகளின் அடிப்படையிலே அடித்தளத்திலே இந்த இடத்திலே நாங்கள் நிறுவுகின்ற அந்த நினைவு தூபி என்பது வருடா வருடம் காலாகாலமாக நாங்கள் அழிக்கப்பட்டோம், சிங்கள பௌத்த பேரினவாதத்தினால் தமிழ் மக்களாகிய நாங்கள் தொகை வகையின்றி கொல்லப்பட்டோம் என்பதை உரத்து சொல்லுகிற ஒரு விடயமாகவே நாங்கள் அதை பார்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இன்றைய நாளிலே கனடாவிலே பிரம்டன் நகரிலே பிரம்டன் மேயருடைய ஒத்துழைப்போடு ஒரு பிரமாண்டமான நினைவு தூபி ஒன்று கட்டப்பட்டது. கடந்த ஆண்டு அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த நிகழ்விலே நானும் பிரசன்னமாக இருக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. இன்றைய நாளிலே அந்த நிகழ்வை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த இடத்தில் அவர்களுக்கு இருக்கிற சுதந்திரம் அதை நிறைவேற்றக்கூடியதாக அமைந்திருந்திருக்கிறது. எமது மண்ணிலும் அவ்வாறான ஒரு நினைவு தூபியை நாங்கள் அமைக்க வேண்டும். இந்த இடத்திலே அதற்குரிய பல்வேறு விடயங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த காணியை நாங்கள் உரியவரிடம் இருந்து பெற்று வெகு விரைவிலே தொடர்கிற ஆண்டுகளுக்குள்ளே நாங்கள் இந்த இடத்திலே அதை நினைவு கூறக்கூடிய வகையில் இங்கே கொல்லப்பட்ட மக்கள், இந்த இடத்திலே இறுதி யுத்தத்திலே இறந்து போனவர்களை நாங்கள் நினைவு கூறுகிற வகையில் அவர்களுடைய பெயர்களையும் தாங்கி வரக்கூடிய வகையிலே சில நினைவு விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே அதற்கான காலம் நமக்கு நெருங்கி வருகிறது. அதை தொடர்கிற நாட்களிலே அதை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதுக்கு பலருடைய ஒத்துழைப்பும் தேவைப்படும். ஆகவே அதை நாங்கள் ஆரம்பிக்கிற பொழுது எல்லோரோடும் இணைந்து அத்தனை சிவில் சமூகங்களோடும் மக்களோடும் அரசியல் சமூகங்களோடும் நாங்கள் இணைந்து புலம்பெயர்ந்து வாழுகிற மக்களுடைய ஒத்துழைப்புகளோடும் இங்கே வாழுகிற பலருடைய ஒத்துழைப்புகளோடும் நாங்கள் அந்த நினைவு முற்றத்தை நிச்சயமாக விரைவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.